Om Sairam. என் அன்பு குழந்தையை சவால் விட்டு சொல்கிறேன் கேள். இதை தொட்டு விடு தங்கமே. இந்த அரிய வாய்ப்பை மட்டும் தவற விட்டு விடாதே, வருத்தப்பட்டு விடுவாய். கண்மணியே, நீ இத்தனை நாட்களாக என்னிடம் விரும்பி ஏங்கி அழுது கேட்டது உனக்கு வரமாக நான் தரப்போகிறேன். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அனைத்து விஷயங்களுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கிறது தங்கமே. சில நிகழ்வுகள் உனக்கு நிம்மதியை தருகிறது, சில நிகழ் நிகழ்வுகள் உனக்கு சந்தோஷத்தை தருகிறது. ஆனால் சில நிகழ்வுகளோ உனக்கு வருத்தத்தையும் தருகிறது, கஷ்டத்தையும் கொடுக்கிறது. இதெல்லாம் உனக்கு மட்டுமல்ல, நல்லா தெரிஞ்சுக்கோ, இவையெல்லாம் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நீ மட்டும் மனம் சோர்ந்து விடாமல் தைரியமாக மட்டும் இரு. எதையும் எதிர்கொள்வேன் என்ற மனநிலை மட்டும் நம்பிக்கையை கொடுத்துவிடும். தளராத நம்பிக்கை கொண்டவருக்கு முடியாதது என்று எதுவுமே இல்லை. நான் உன்னோடு இருக்கும்போது நீ எதற்காக வருந்தி கொண்டும் உன்னை நீயே வருத்தி கொண்டும் இருக்கிறாய்? இன்னும் பார், என் பிள்ளைகளுக்கு அவர்கள் கேட்ட வரங்களை அள்ளி அள்ளி தருவேன். எனது இந்த பதிவை தொட்ட வேளையில் என் வரங்களை வாங்கி கொள்ள வாய்க்கப்பட்டவர்களுக்கு மட்டுமே இந்த பதிவு நிச்சயமாக கண்ணில் பட்டிருக்கும். எனது வாக்கை நீ கேட்டுவிட்டாய். உன் எண்ணங்கள் எல்லாம் ஈடேறப் போகிறது. நீ என்னிடம் வேண்டி நின்ற அனைத்தும் நிறைவேறப் போகிறது. சந்தோஷத்தை அனுபவிக்க தயாராக இரு, மகிழ்ச்சியோடு இரு. நான் சொன்னேன் அல்லவா, ஒவ்வொருவருக்கும் கஷ்டம் கொடுக்கும், வருத்தத்தை கொடுக்கும், சந்தோஷம் கொடுக்கும். ஆனால் இது எல்லோருடைய வாழ்க்கையிலும் நடக்கும் என்று. ஆனால் ஒருவர் அதை புரிந்து கொண்டால் இன்னொருவரால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லையே. அப்படியே நடப்பதை புரிந்து கொண்டாலும் அதை செயல்படுத்த முடியாதவாறு கர்ம வினைகள் துரத்துகிறது, மாய வலையிலோ சிக்க வைக்கிறது. உன் மனம் என்பது எஜமானாகத்தான் இருக்க வேண்டும். அதன் கட்டளைப்படித்தான் எல்லா விஷயங்களையும் உன்னால் செய்ய முடியும். நீ உனக்கு நீயே தலைவனாக இரு, எஜமானனாக இரு. அப்பத்தான் உன் மனதில் சொல்லும் கட்டளை எல்லாம் உன்னுடைய கட்டளையாக ஏற்று உன் மனச்சாட்சிப்படி நீ அனைத்து விஷயங்களையும் செய்வாய். வேறு யார் சொல் கேட்டும் நடக்கக்கூடாது. உன் சொல் கேட்டு நடப்பவராகத்தான் நீ இருக்கணும். நடக்கும் விஷயங்களுக்கேற்ப உன் மனம் அசைபடக்கூடாது. என்றைக்கும் எதற்கும் நீ அடிமையாகாதே. யாருடைய அன்பிற்கும் அடிமையாக கூடாது. அது உன்னை ஆள ஆரம்பித்துவிடும். அப்படி நடந்தால் உன்னுடைய தன்னிலையை நீ மறந்து விடுவாய். உன்னை மீறி எல்லா நிகழ்வுகளும் நடந்துவிடும். என்ன செய்வது என்று தெரியாமலும் அந்த நிகழ்வுகளில் நீ தலையிட்டு கொண்டே இருப்பாய். படுகுழியில் விழுந்து விடுவாய். அதனால் சுய சிந்தனையோடு இரு, சுய முடிவு எடு. எதற்கும் ஆழமாக கால் வைத்து விடாதே, அகலக்கால் வைத்து விடாதே.
வேடிக்கை பார்ப்பார்கள். நீ எங்கே விழுவாய் என்று வேடிக்கை பார்ப்பார்கள். உன்னை தடுமாற வைத்து கைதட்டி கொள்வார்கள். கவனமாக இருந்துக்கோ. உன் தோற்றத்தில் தான் நிழல் தெரிய வேண்டுமே தவிர நிழலிலிருந்து உன் தோற்றம் தெரியவே கூடாது. ஒரு அடியில் உள்ள நூல் சிக்கலானால் கூட எளிதில் அதை களைத்து விடலாம். ஆனால் உனது வாழ்க்கையிலோ நூலின் கண்டு சிக்கலாக உள்ளது. அது எனக்கு தெரியவில்லை என்று நினைத்தாயா? நான் அறியாமல் இருக்கிறேன் என்று நினைத்தாயா? இவ்வளவு நாளும் அந்த சிக்கலை விடுவிக்கத்தான் உன் கர்மாக்களோடு மாயையோடு போராடி உன்னையும் உன்னை சுற்றி இருப்பவர்களையும் அதோடு இருந்து தள்ளிவிட போராடி கொண்டிருக்கிறேன். அந்த நூலில் நீ மட்டும் தனியாக மாற்றிக்கொள்ளவில்லை, உன்னை சார்ந்தவர்களும் இருக்கிறார்கள். அதனால் பயப்படாத. அந்த சிக்கலை அவிழ்க்க பல நுட்பங்களை உன் கண்களுக்கு கண்களுக்கு புலப்படும் போது நீ பயந்தால் அது உன் கண்களுக்கு தெரியாமல் போய்விடும். அதனால் நீ பொறுமை காத்து நிதானமாக முடிவெடு. ஒவ்வொரு சிக்கலையும் அவிழ்க்கும் போதும் உன் மனதில் கோணலாக சிக்கல்கள் அவிழ்க்கப்பட்டுவிடும். இவை அனைத்தும் தடம் தெரியாமல் உன் வாழ்க்கையில் நிம்மதியை கெடுப்பதற்கு ஓட ஓட விரட்டி அடைக்கும். என்றைக்கும் நிழல் அதிக வெளிச்சத்திலும் தெரியாது, இருள் மட்டுமே சூழ்ந்த இடத்திலும் தெரியாது. நல்லா தெரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில் அதிக வெளிச்சம் என்று சொன்னதில் சந்தோஷத்தையும் இருளில் என சொன்னதையும் சுட்டிக்காட்டும் என்று தான் நான் சொல்கிறேன். அந்த நேரத்தில் அந்த சூழ்நிலையிலிருந்து வெளியே வா. ஒரு சின்ன அளவிலாவது மன அமைதி கிடைக்கும். அப்போது உன் நிழல் தெரியும். அந்த நிழல்தான் நீ முடிவெடுத்த உன் சாயலாக உனக்கு நிழலாக நான் தோன்றுவேன். அனைத்தும் சரியாகிவிடும். நல்லதை மட்டும் நினைச்சுக்கோ. எதிர்மறை எண்ணத்தை விட்டுவிடு. நான் பார்த்து கொள்கிறேன். எதிர்மறை எண்ணம் இருந்தால் உன் மனதில் தோன்றாத வண்ணம் நான் பார்த்து கொள்கிறேன். உன் வாழ்க்கை உன் வாழ்க்கையில் இனி நன்மை மட்டும்தான் நடக்கும், தீமை இருக்காது. துரோகம் நடந்து கொண்டே இருந்தது, துரோகம் நடக்காது இனி. நான் பார்த்து கொள்கிறேன். செய்யும் செயல்கள் அனைத்தும் நன்மையாக இருக்கும் தங்கமே. இதனால் வரை நீ கேட்ட எதையுமே நான் கொடுக்கவில்லை என்று என் மீது கோபமாக இருந்தாய், எனக்கு தெரியும். இதை தொட்ட வேளையில் நீ ஏங்கியது உன் கையில் வந்து சேரும். சவால் விட்டு சொல்கிறேன். உன் சாயி சவால் விட்டு சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக நடக்கும். இப்போ நம்ப மறுப்பாய், ஆனால் நடந்த பின் ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, ஆயிரம் முறை எனக்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருப்பாய். உன் அப்பா இதற்கு உறுதி அளிக்கிறேன் தங்கமே. சந்தோஷம் என்பது பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையை வாழ்வதில் அல்ல, எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளித்து வாழ்வதில் தான் உள்ளது. நீ உன் மனதில் நினைத்து கொண்டிருக்கும் பிரார்த்தனையை நான் உனக்கு கூடிய விரைவில் நடத்தி தருவேன்.
இப்போது உன் தகுதியை மட்டும் உயர்த்தி கொண்டே இரு. உன்னை விட்டு யார் விலகினாலும் அது அவர்களுக்கு பலவீனமாகவும் இழப்பாமா இலக்கமாகவும் தான் இருக்கணும். பலரோடு வார்த்தைகளோடு பேசிக்கொள்கிறாய், ஒருவரிடமும் மட்டும்தான் மனதோடு பேசிக்கொள்கிறாய். வார்த்தைகளை விட ஒளித்து வைத்த சில உணர்வுகள் தான் இங்கு நன்மை தங்கமே. அருகிலிருந்து அருகில் வந்து போலியாக நடிப்பவர்களை விட தூரத்திலேயே உன்னை பார்த்துவிட்டு கண்டும் காணாமல் செல்பவர்கள் எவ்வளவோ மேல். நான் சொல்வதெல்லாம் உனக்கு தகுந்த நேரத்தில் சொல்கிறேன், கேட்டுக்கோ. நீ சந்தோஷம் இருக்கும் இடத்தில் தானே வாழ நினைக்கிறாய். அப்படியென்றால் தங்கமே, இருக்கும் இடத்தில் சந்தோஷத்தை உண்டாக்க பழகு. சந்தோஷம் இருக்கும் இடத்தில் வாழ நினைக்கும் நீ இருக்கும் இடத்தில் சந்தோஷத்தை உண்டாக்க பழகு. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன்னிடம் இல்லாததை கேட்க ஆரம்பித்தால் ஆயிரம் வருடங்களாலும் போதாது. ஆசைக்கு எல்லை ஏது சொல் பார்க்கலாம். எதையுமே தேடவில்லை என்றால் எங்கும் செல்ல வேண்டியதில்லை. ஏதோ ஒன்றை தேடுவதும் அதை தொடர்ந்து போவதுமே சிலருக்கு வாழ்க்கையாகிவிட்டது. காலத்திற்கேற்ப தேடுகின்ற பொருட்கள் மாறலாம். ஒரு காலத்தில் பணத்தை தேடுவதும் இன்னொரு காலத்தில் நல்ல வேலையை தேடுவதும் சொந்த வீடு வேண்டும் என தேடுவதும் இப்படி தேடுகின்ற விஷயங்கள் மாறுமே தவிர உன் வாழ்க்கை நிலை மாறுவதில்லை, தெரிஞ்சுக்கோ. இவையெல்லாம் தேடி போய் அலைந்து வாழ்க்கையை மட்டும் விட்டுவிடாதே தங்கமே. இப்போது இந்த நொடி எப்படி அனுபவத்தில் உணர்கிறாய் என்பதை பொறுத்துதான் உன் வாழ்க்கையின் சாரம் இருக்கிறது. எனவே வாழ்க்கை இன்னும் மேம்பட்ட நிலையில் அனுபவிக்க வேண்டும்னா நீ விரும்பும் பொருட்களை மாற்றிக்கொண்டே போவதால் எதுவும் ஆகாது. வாழ்க்கையை கையாளும் முறையில்தான் வித்தியாசம் இருக்கும், அவ்வளவுதான். உன்னை சுற்றியுள்ளவர்களிடம் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கை அமைதியானவும் அழகானதாகவும் மாறினாலும் கூட அப்போதும் கூட ஏதோ ஒரு தேடல் இருந்து கொண்டே இருக்கும். ஏன் உனக்கே கூட இருக்கும். இறுதியாக சொல்கிறேன் கேள், இன்பத்திலும் துன்பத்திலும் நீ நினைவில் கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். இந்த நிமிடம் நிரந்தரமில்லை, இதுவும் கடந்து போகும் தங்கமே. உழைக்க வேண்டும், வாழ வேண்டும் என்கிற விருப்பம் உள்ளவர்களுக்கு எல்லாம் வசப்பட்டுவிடும். சந்தோஷம் வேண்டுமென்றால் அதற்கான சூழல் உருவாக்க வேண்டுமே. சந்தோஷம் எங்கும் இல்லை, அது உன்னிடம்தான் இருக்கிறது. அதை உனக்குள் கொண்டு வரும் திறமையும் உன்னிடம்தான் இருக்கிறது. இதை உணர்ந்தால் உனக்கு சந்தோஷம் பிடிபட்டுவிடும் தங்கமே, செல்வமே. அனைத்தும் உனக்கு நல்லதாக நடக்கும். இந்த பதிவை கேட்ட வேளையில், இந்த எண்ணை தொட்ட வேளையில் உனக்கு சவால் விட்டு சொல்கிறேன், அனைத்தும் நல்லதாக நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.